அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த சபாபதிக்கிட்ட இருந்து எப்போ தான் எனக்கு விடுதலை கிடைக்கும்னு தெரியலையே. மனுஷன் எப்போ பார்த்தாலும் கட்டு கட்டாக பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்காரே. நாம் எவ்வளோ நேரம் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட நம்மளை கண்டுக்கவே இல்லையே. ஆ சொல்லு சிவா. இந்த வேலை எனக்கு வேண்டாம், தயவுசெய்து என்னை விட்டுடுங்க. நான் வேறு ஏதாவது வேலை பார்த்து உங்கள் கடனை அடைச்சிடுறேன். என்ன அது செல்ஃபோன் மணி அடிக்குது. ஹலோ, என்னது பணம் வராதா? பணம் வரலன்னா தூக்கிடுவேன்னு சொல்லியா? அப்புறம் சிவா, உன்னை சாதாரணமாக இங்கேருந்து ரிலீஸ் பண்ண முடியாது. உங்கள் அப்பன் என்கிட்ட வாங்கின கடனை அடைக்கிற வரைக்கும் நீ வேறு வேலை பார்க்க முடியாது. நான் சொன்ன வேலையைத்தான் நீ பார்க்கணும். பார்த்து சார், பெரிய மனசு பண்ணுங்க சார். அதை உங்கள் அப்பனுக்கே நான் பண்ணிட்டேன். இப்போது நீ கிளம்பி போய் வேலையை பாரு. அப்பன் பணத்தை வாங்கிட்டு எடக்கு மடக்காக பேசினான். பணம் கொடுத்தாதானே இந்த வேலையிலேருந்து இவன் வெளியில் வர முடியும். இந்த சபாபதியை இவன் சாதாரணமாக நினச்சிட்டான். இந்த அப்பாவுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே. போகிற இடத்துக்கு பூரா இந்த நாயையும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரே. அப்பா அப்படி ஓரமாக வாங்க, நடுவில் போகாதீங்க. வண்டிக்காரன் எவனாவது அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட போகிறான். நாயை அடித்தாலும் பரவாயில்ல, உங்களை அடிச்சிட போகிறான். ஏம்மா நாயை அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற? அப்படி சொல்லாதம்மா. பார்த்தீங்களாப்பா என்னை பார்த்து எப்படி குலைக்குதுன்னு. போகிற இடத்துக்குலாம் எதுக்குப்பா இந்த நாயையும் கூட்டிகிட்டே வர்றீங்க? நாயே நாயே, எனக்குத்தான் பைரவர்னு ஒரு பேர் இருக்குல்ல, அப்புறம் ஏன் அடிக்கு ஒரு தரம் நாய் நாயின்னு சொல்கிறீங்க? பாவம்மா, நாம் பைரவனை விட்டுட்டு வந்தால் அவன் வீட்டில் தனியாக இருப்பான், போர் அடிக்கும்ல. நம்ம கூடையே கூட்டிகிட்டு வந்தால் வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் போகிற இடத்துக்கெல்லாம் பைரவனையும் கூட கூட்டிகிட்டே வர்றேன். ஆஹா, இந்த ஆள் நம்மளை வாழவும் விடமாட்டான், சாகவும் விடமாட்டான். இப்போ இவங்கிட்ட நான் வெளியில் கூட்டிகிட்டு வர சொன்னனா எனக்கு என்ன சுகரா பிபியா நான் வாக்கிங் போகிறதுக்கு? நாய்ங்க பெத்த பிள்ளைங்களை என்னைக்காவது இந்த மாதிரி வாக்கிங் கூட்டிகிட்டு போயிருப்பான்களா? என்ன பண்ணுறது, இந்த மனுஷங்களுக்கு நடுவில் நாம் வாழணும்னு விதி. பாவி நடக்க வச்சே நம்மளை இழுத்துட்டு போகிறானே. எத்தனை கிலோமீட்டர் நடந்தாச்சு, ஒரு புறையாவது வாங்கி போடுறானா? அதுவும் கிடையாது. செத்தாலே அந்த புண்ணியவதி நம்மளையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்க கூடாது. இருக்கிற டென்ஷனில் எவனாச்சும் மாட்டுனா கடிச்சு கொதறிடுவேன். டேய் சிவா, எதுக்குடா இந்த ரூட்டில் வந்த?
இதான் மாப்பிள்ள ஷார்ட் ரூட்டு. சரிடா, வண்டியை நேராக பார்த்து ஓட்டு. மாப்பிள்ள, நாய் மேலே கால் பட்டுருச்சுடா. இறங்கி போய் சாரி கேட்டுட்டு வரியா? மாவன போகிற போக்கில் என்னை எட்டி உதச்சிட்டு எனக்கு என்னன்னு போறியா? இருடா வர்றேன். ஐயோ அப்பா, அந்த நாய் சங்கிலி அத்துட்டு ஓடுது பாருப்பா. ஏன் ஓடுதுன்னு தெரியலையே, உச்சா வந்திருக்கும். ஐயோ அப்போ, எங்கப்பா ஓடுது? என்கிட்ட எதுவும் சொல்லலையேம்மா. ஏண்டா என்னை இடிச்சிட்டு பைக்கில் ஜாலியாக போய்கிட்டு இருக்கியா? நான் ஸ்லோ மோஷனில் ஓடி வந்து உன்னை கவுறனா இல்லையான்னு பாருடா. ஆ, கடிச்சிடுச்சு மாப்பிள, கடிச்சிடுச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.